மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய், மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ கொட்டாய்காண், எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் என்பாவாய். இந்த திருப்பாசுரம் ஆண்டாளோடு சேர்ந்து திருவாய் திருவாய்ப்பாடி பெண்கள் சிறு குழந்தைகளாக குதூகலித்து பக்தியினால் உள்ளம் கரைந்து எம்பெருமானையே மோட்சம் என கருதி மாதாவாக பிராட்டி இவர்களுக்கு பிரியமானதையே செய்பவள் அப்படின்னு யார் சொல்றான்னா பிராட்டியே சொல்றார். பிதாவாக பகவான். அதனால்தான் சுவாமி தேசிகன் என்ன பண்ணார், மாதா தேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதாமே ஜாதஸ்தோகம் ஜனனி இவையோ ரேகலட்சியம் தயாயாம் தத்தோ யுத்மத் பரிஜதனயா தேசிகைரப்யதத்வம் கிம் தேபூய பிரியமதிகல ஸ்வேதபத்ரா விபாசி. மாதா பிதா எல்லாமே தாயார், எல்லாமே பெருமாள் அப்படிங்கிற மாதிரி அதே தான் பிராட்டி பிராட்டிக்கே சொல்லிக்கிறார். கோதா பிராட்டி வந்து தாயார். ஒரு ஜீவன் எத்தனையோ பாவங்கள் செய்து பகவானிடத்தும் சரணாகதி பண்ண வரும்போது இது கேட்ச மறுபிறப்பை இவனுக்கு தரணும்னு நிர்ணயிக்கப்படுவது பிராட்டி தான். அந்த பிராட்டி வந்து அந்த பெருமாள்கிட்ட சொல்ற, இந்த ஜீவன் வந்து எவ்வளவு பெரிய பாவம் பண்ணாலும் இவனுக்கு மறுபடியும் சம்சாரத்துல சிக்க வைக்க வேண்டாம். அப்படி ஞானம் பெற்ற ஜீவன் அழைத்து முக்தி கொடுத்து தன் பாம்பனை மேல் தூக்கி வைத்துக் கொண்டு உபதிகளிப்பான். அதனால்தான் ரெண்டு ஜீவனுக்கு தான் கொடுத்தார். ஒன்னு திருப்பாணாழ்வார், ஒன்னு ஆண்டாளுக்கே. அந்த ஆண்டாள் பரியங்கத்துல போய் சேர்ந்ததுங்கிறது இந்த இதுக்காகத்தான். அப்படிப்பட்ட ஆண்டாளே பஞ்சசயனம்னா என்ன அப்படிங்கிறார். பஞ்சசயனம் அப்படிங்கிறது சாதாரண பஞ்சு படுக்கைன்னு நம்ம நினைச்சிருக்கோம், அது அல்ல. தூய்மை, வெண்மை, குளிர்ச்சி, அழகு, மென்மை இப்படி போன்ற குணங்கள் உடைய படுக்கை. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, பஞ்சசயனம்னு ஆண்டாள் குறிப்பிடுறா, ஆனா பத்து சயனங்கள் இருக்கு. சப்த சயனங்கள். ஜலசயனம், தலசயனம், புஜங்க சயனம், புத்யோக சயனம், வீரசயனம், போகசயனம், தர்ப்பசயனம், பத்ரசயனம், மாணிக்க சயனம், உத்தான சயனம். அர்ச்சாவதாரத்துல பத்து அவதாரமா பெருமாள் படுத்துட்டு இருக்கிற சயன கோலங்கள் இப்படி இத்தனையும் சயன திருக்கோலங்கள். இந்த சயன திருக்கோலத்தை இந்த பாசுரத்துல ஏன் ஆண்டாளினுடைய மங்களாசாசனமாக வைத்தாள் அப்படின்னா, திருத்தீய திவசே ராத்ரோ அனந்தாரூட உத்தமம் சயானம் விதிவது கிருத்வா ததா வைகுண்ட வாசனம். நித்தியம் சதா வைகுண்ட வாசனத்தில் பெருமாள் எப்படி இருக்காருன்னா இப்படி இருக்கார். இதுதான் ஆகம மூலியமாக பிராமான்யமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா ஆண்டாள் பெருமாளும் பிராட்டி எப்பொழுதுமே நித்தியபடியே அந்த சயன திருக்கோலத்தில் இருக்கும் பொழுது சதா சர்வகாலமும் ஜீவனை மட்டும்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டாளுடைய மானிட பிறப்புங்கிறதுனால ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்து பெரியாழ்வாருடைய மகளாக இருந்து திருவாய்ப்பாடி பெண்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு எல்லா ஜீவன்களையும் தத்துவம் என்று அப்படின்னா அவர்களுடைய நித்திய பாவங்களை எல்லாம் கரைத்து எம்பெருமானத்தில் சேர்க்கப்பட வேண்டியது யாருன்னா பிராட்டி தான். அதுதான் புருஷாகாரம். சேர்த்தி உற்சவம் சொல்வார். இந்த பாசுரமானது சேர்த்தி உற்சவம்னா என்னன்னா பங்குனி உற்சவம், போகி உற்சவம், இதெல்லாம் சேர்த்தி உற்சவம். இந்த சேர்த்தி உற்சவத்துல பிராட்டி தன்னைத்தானே சேவிச்சுக்கிறார். கோதா பிராட்டியும் தாயார் தானே. விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதஸ்யா சாட்சாத் க்ஷமா கருணையா கமலாமிவாம்யாம் கோதாமனன்ய சரணம் சரணம் பிரபக்தி. சுவாமி தேசிகன் சொல்ற மாதிரி கோதாவே நாச்சியார். அந்த நாச்சியாரே பரியங்கத்துல எப்படி இருக்கோங்கிறத நாச்சியாரோடு சேர்ந்து சேவிக்கிறான்னா எப்பேற்பட்ட பாக்கியம். அந்த சேர்த்தி உற்சவங்கிறதுக்காக தான் உடையவரே வெயிட் பண்ணியிருந்தார் ராமானுஜரே. இந்த சேர்த்தி சேவித்து சேவித்தி உற்சவம், அந்த சேர்த்தி உற்சவத்துல சேவிக்கும் பொழுதுதான் சரணாகதி பண்ணணுங்கிறத நிர்ணயம் பண்ணவர் உடையவர். தாயார் பெருமானும் சேர்ந்து இருக்கிற காலம் இருக்கே, அந்த காலமானது நமக்கு ரொம்ப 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 வசதியான காலம். பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, ஆண்டாள் தனித்தனியா இருக்கு. நம்ம அங்க சேவிக்கிறோம், இங்க சேவிக்கிறோம், இங்க சேவிக்கிறோம். இவெல்லாம் கூடி சேர்ந்து பேசிதான் நமக்கு அனுகிரகம் பண்றா. ஒன்னாவே சேர்ந்து இருக்கும்போது நம்ம சேவித்தோமானால் அப்பவே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். இதுதான் சேர்த்தி உற்சவம். லௌகிகமா சொல்லும்போது அப்படிதான் சொல்லணும். தாயார் சன்னில போய் சேவிச்சு தாயார் இங்க சமீட்சம் கொடுத்து இங்கே வந்து பெருமாள் அனுகிரகம் பண்ணி, இதை காட்டிலும் சேர்ந்து இருக்கும் பொழுது நம்ம சேவித்தோமானால் தாயாருடைய சிறு கடைக்கண் பெருமாள் அப்படி போச்சுனாலே பெருமாள் நமக்கு எல்லா பாவத்தையும் கலைந்து விடுவார்.
சதுர்புஜமுதாரங்கம் சக்கராத்தியாயுத சேவிதம் காளமேக பிரதீகாசம் பத்மபத்ராய தக்ஷாம். பெருமாளுடைய ஸ்வரூபம் சதுர்புஜமா பெருமாள் சேவைசாய்க்கிறார். அவருக்கு வேற சிந்தனையே எதுவுமே கிடையாது. பாட்டி என்ன சொல்றாரோ அதை கேட்கறதான். அதனால்தான் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்ச சயனத்தின் மேலே. இந்த பஞ்ச சயனத்தின் மேலேறி யார் யாரெல்லாம் விளையாடணும்னா குழந்தைகள் விளையாடும். தாத்தா பாட்டியினுடைய மெத்தையெல்லாம் குழந்தைகள் போய் விளையாடும். இவ தாத்தா பாட்டி மாதிரி தான். இவாளுடைய சயனத்தின் மேலே அந்த பஞ்சு மெத்தையின் மேலே யார் யாரெல்லாம் விளையாடணும்னா யார் யாரெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கோமோ, யார் யாரெல்லாம் மோட்சத்துக்கு தயாராக இருக்கிறோமோ அந்த ஜீவன்களை எல்லாம் அந்த பஞ்ச சயனத்தின் மேலே ஏறி குதூகலமா விளையாடி இருக்கும் மாதிரி ஒரு பாவம். தத்துவம் என்று தகவேலோர் என்பாவாய். ரொம்ப அழகான இந்த பாசுரமானது எப்படின்னு ரொம்ப ஜாக்கிரதையா பெருமாள் தாயாரை சேவிக்கணும். ரொம்ப அழகா சொல்லணும். சேத்தி உற்சவம்னா என்ன? அந்த சேத்தி உற்சவங்கிறது வார்த்தையே எப்படின்னா பெருமாள் தாயார் சேர்ந்திருக்கக்கூடிய வைபவமானது சரணாகதிக்காகவே அவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். நம்ம சரணாகதி பண்ணி இந்த ஒரு வார்த்தை, ஒரு கண்ணீர், ஒரு ஆத்மார்த்தமா என்ன மனசுல நினைக்கிற கிஞ்சித மனோரத வாக்கியர்த்தம், மனசுல என்ன நினைக்கிறோமோ மம சிந்தித மனோரத வாக்கியர்த்தம் பிரதியப்சு பிரளீயதே ஆபஸ்தேஜசே லீயதே தேஜோ வாயோ நிலீயதே வாயுர் ஆகாசே லீயதே ஆகாசே அவ்யக்தம் நிலீயதே அவ்யக்தம் அக்ஷரே பரே ஏகி பவதி அப்படின்னு. மனசுல வந்து எக்கச்சக்கமான ப்ராப்ளங்கள் இருக்கு. அந்த ப்ராப்ளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் போட்டு யோசிச்சா கூட அவ்வளவு ப்ராப்ளங்கள்லாம் சொல்ல முடியாது. பைத்தியம் தான் பிடிக்கும். இந்த பைத்தியம் பிடிக்கிறதுக்கு பதிலாக சித்தனாய் மெடிடேஷனோ தியானமோ பண்ணோம்னா அந்த ப்ராப்ளங்கள் இருக்கும், உடனே ஓடிவிடாது. ஆனா அந்த ப்ராப்ளங்களுக்கு மேல நம்மள தியானம் இருந்ததுன்னா அந்த ப்ராப்ளங்கள் அடங்கி போயிடும். பிராயச்சித்தம் சொல்றோம் இல்லையா, என்ன பிராயச்சித்தம் பண்ண முடியும்? நமக்கு ஏற்பட்ட கர்மா, அந்த கர்மாவை ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் என்கிட்ட கேட்கறதெல்லாம் பிராயச்சித்தம் என்ன பண்ணா பிராயச்சித்தம், பிராயச்சித்தம்ங்கிறது என்ன? அவன் போட்ட விதியை எப்படி பிராயச்சித்தத்தினால மாற்ற முடியும்? பக்தியினால் தான் மாற்ற முடியும். பிராயச்சித்தம் உடனே தீர்த்தம் மாறுறது, உடனே பூஜை பண்றது, நவக்கிரகாதி தேவதைகளுக்கு போறது, அங்க பண்றது இங்க பண்றது, உடனே திருவிளக்கு ஏத்துறது, இது பிராயச்சித்தமா? அப்புறம் அவன் போட்டதுக்கு என்னதான் மரியாதை இருக்கு?
சோ அவன் போட்ட விதியை மாத்தணும்னா பக்தி ஒன்றித்தான் முடியும். இதைத்தான் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால், குத்து விளக்கு ஏத்தணும், நிறைய தூப தீபங்கள்லாம் காமிக்கணும், தாயார் பெருமாள் படத்தை சேர்த்து வைக்கணும், தம்பதிகள் பிரிந்த தம்பதிகள் ஒற்றுமையா சேரணும், நல்ல வாழ்க்கை கிடைக்கணும். தம்பதிகள் சேர்ந்திருந்தாதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைச்சாதான் வம்சம் தழைக்கும், குலம் தழைக்கும். இப்படி பல விஷயங்கள் அந்த சேர்த்தி உற்சவத்தில் இருக்கு. எவ்வளவுதான் ஜாதகங்கள்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் டைவர்ஸ்ல போய் முடிகிறது. உடனே பிராயச்சித்தம், டைவர்ஸ்லாம் கொடுத்தாச்சு, என்ன பிராயச்சித்தம்? திரும்பி டைவர்ஸ் வாங்கிக்க போறாளா? பிராயச்சித்தம்ங்கிறது என்ன? யோசிக்கிறது, நல்ல விதமான நல்ல எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்வது, பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. இதைத்தான் பெருமாள் தாயாருடைய சேர்த்தி உற்சவம். நம்ம இதெல்லாம் உட்கார்ந்து ஆழ்ந்து சிந்திச்சு இந்த பாசுரங்கள்லாம் படிச்சோம்னா ஆத்துல சண்டையே வராது, ஈகோவே வராது. ஈகோ தான் அங்க காரணம். நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இதெல்லாம் அந்த சேர்த்தி உற்சவம்னா ஈகோ ப்ராப்ளமே இருக்கக்கூடாது. நீ என்ன வசதியா, நீ என்ன நீ என்ன ரொம்ப முக்கியமா, எல்லாரும் முக்கியம். குடும்பம் எடுத்துட்டா அத்தனை பேரும் முக்கியம். இதைத்தான் பரஸ்பரம் அப்படின்னா தாயார் பெருமாளும் எப்படி பரஸ்பரமா இருக்கா, அது அவளுக்காகவே இல்லை, நமக்காக இருக்கா. அதனால இந்த பாசுரமானது புதுமண தம்பதிகள், ஏற்கனவே தம்பதிகள், குடும்பத்துல சொத்து பிரச்சனை, சண்டை பிரச்சனை, விட்டு கொடுத்து போவது, இதுக்கெல்லாம் இந்த பாசுரமானது ஈடுகட்டும். அந்த பரஸ்பரமா அந்யோன்ய பாவமா ஐக்கிய பாவமா அந்த மனசு வரணும்னா இந்த பாசுரத்தை சேவிக்கணும். இந்த பாசுரத்தை சேவித்தோமானால் கண்டிப்பா அந்த வீட்டில் உள்ளவர்கள் மனநிலைகள்லாம் மாறும் அப்படிங்கிறது சத்தியம். சத்தியம் சத்தியம் புனஸ்தத்திய புக்ருத்தியம் புஜமுக்கியதே வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத்மா அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். இந்த பாசுரத்தை சேவித்தோமான ஆண்டாள் தாயாருடைய சேர்த்தி உற்சவம் மனக்கண்ணில் தென்படும். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேண மகிம் மகீசாம் கோபிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.